ஹலோ மக்களே, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான ஆண்டர்சன் டெண்டுல்கர் டிராஃபி தொடரோட நாலாவது டெஸ்ட் போட்டி கடந்த ஜூலை இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் மான்செஸ்டரில் இருக்க ஓல்டு டிராஃபோர்ட் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த நாலாவது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணி வெற்றி பெறும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலைமையில இந்திய அணியோட அபார ஆட்டத்தால் அந்த போட்டி டிராவில் முடிஞ்சிருக்கு. ஆனாலும் இங்கிலாந்து அணி ரெண்டு போட்டியில் ஜெயிச்சதுனால ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற கணக்கில் முன்னிலையில் இருக்காங்க. அதனால் தொடர சமன் செய்ய இந்திய அணி கடைசி போட்டியில் வெல்ல வேண்டும் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான கடைசி டெஸ்ட் போட்டி லண்டன் ஓவல் மைதானத்தில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இதற்கிடையில இந்திய அணி வீரர்கள் நேற்று ஓய்வெடுத்துவிட்டு இன்று பயிற்சிக்கு திரும்பி இருக்காங்க. இந்திய wicket keeper batsman Rishabh Pant அவர்கள் லார்ட்ஸ் போட்டியில் முதல் நாளில் விரல்ல காயம் ஏற்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா அவருக்கு காலில் அடிபட்டுச்சு. அவர் போட்டியோட பிற்பகுதியில் கீப்பிங் செய்யலை. துருவ் ஜுரேல் அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டாரு. பந்த் ரெண்டு இன்னிங்ஸ்லையும் பேட்டிங் செஞ்சாலும் அவரது கீப்பிங் செய்கிறது சந்தேகமாக இருந்த நிலைமையில இப்போ ரிஷப் பந்த் போட்டியிலேருந்து விலகி இருக்காரு. இந்த நிலைமையில துருவ் ஜுரேல் களமிறங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. அதே மாதிரி ஆகாஷ்தீப் மற்றும் பிரசித் கிருஷ்ணா களமிறங்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க. ஏன்னா கடந்த போட்டியில பும்ரா ரொம்ப சோர்வா இருந்தது நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாவே தெரிஞ்சது. இந்த நிலைமையில இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளர் gautham gambhir அவர்கள் லண்டன் ஓவல் மைதானத்துல பிச் தயாரிப்பாளர்களிடம் மோதல்ல ஈடுபட்டது தெரிய வந்திருக்கு. இந்திய அணியினரோட பயிற்சிக்கு லண்டன் ஓவல் மைதான ஊழியர்கள் செய்து கொடுத்துள்ள ஏற்பாடுகள் அதிருப்தியா இருக்குன்னு கம்பீர் சொல்லியிருக்காரு. இதனால இந்திய வீரர்களும் கௌதம் கம்பீரும் ஊழியர்களிடம் தங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த இருக்காங்க. ஒரு கட்டத்துல gautham gambhir கிட்ட ஓவல் மைதான ஊழியர் ஒருவர் பேச தொடங்கியிருக்காங்க. அப்ப கம்பீர், நாங்க என்ன செய்யணும் அப்படின்றத நீங்க சொல்ல தேவையில்லை, நீங்க போய் யார்கிட்ட வேணாலும் புகார் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லைன்னு ரொம்ப ஆக்ரோஷமா பேசியிருக்காரு. இவங்களுக்குள்ள நடந்த விவாதத்தோட வீடியோ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. பொதுவாகவே கம்பீர் அவர்கள் அடிக்கடி டென்ஷன் ஆகக்கூடியவர் தான். ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள்ல அவர் இதுவரைக்கும் டென்ஷன் ஆனதே கிடையாது. பல சீரீஸ்கள்ல தலைமை பயிற்சியாளராக இருந்தவர் அவர். அவர் இந்த அளவுக்கு கோபமாகி இருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அங்க நிலைமை மோசமா இருந்திருக்குன்னு ரசிகர்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பா gautham gambhir அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு இது சம்பந்தமா என்ன நடந்துச்சுன்னு தெள்ள தெளிவா சொல்லுவார்னு எதிர்பார்க்கப்படுது. ஏற்கனவே இந்திய அணி வீரர்கள் ரசிகர்களை ஏமாத்திருவாங்களோன்னு நாம நினைச்சிட்டு இருக்கும்போது பிச்சு நமக்கு சாதகமா இல்லைன்னு gautham gambhir மற்றும் இந்திய அணி வீரர்கள் ஊழியர்கள் கிட்ட சண்டை போட்டது இன்னும் ரசிகர்களை கவலையடை செஞ்சிருக்குன்னே சொல்லலாம். நன்றி.